இதை நீ அழிக்க வேண்டியதான் உன்னுடைய வேலை அப்படின்னு ஒரு சிக்னல் வந்து பிளட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள் கிடைக்குது. வெள்ளை அணுக்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டு அந்த சவ்வுகளை பார்த்தீங்கன்னா அந்த ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா செவந்து போய் வீங்கியிருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் செவந்துடும். பாலி ஆர்த்ரைட்டிஸ், அதாவது மைக்ரேட்டிங் ஆர்த்ரைட்டிஸ். பாலி ஆர்த்ரைட்டிஸ் பல மூட்டுகள் பாதிக்கக்கூடிய நிலை. மைக்ரேட்டிங் ஆர்த்ரைட்டிஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டிலிருந்து அந்த மூட்டு வலி இன்னொரு மூட்டுக்கு பரவிடும். பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிக்கும் போது இந்த கை விரல் வீங்கியிருக்கும். இது எல்லாமே ஆட்டோ இம்யூனிட்டி. அதே மாதிரி அதே வெள்ளை அணுக்கள் நமது தைராய்டை போயிட்டு ஆட்டோ இம்யூன் தைராய்டைட்டிஸ் அப்படின்னு ஒரு பேர். இந்த தைராய்டில் கூடிய செல்களையே நமது உடல் வந்து அந்நிய பொருள், இது அந்நிய புரோட்டீன் நினச்சி அதை போய் அழிக்கிறது தான். அவங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா நிறைய தைராய்டு பேஷண்ட்ஸ் எல்லாமே, குறிப்பாக பெண்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டைட்டிஸ் தான் இருக்குது. நேரடியாக சுரப்பு இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பொருள் அது வந்து பிளட்டில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், அது வந்து ஆட்டோ இம்யூன். இது ஒரு ஆட்டோ இம்யூனிட்டி தான். இது மாதிரி நிறையா நோய்கள், ஈவன் வந்து டயபெட்டிஸவே இன்றைக்கி வந்து ஆட்டோ இம்யூனிட்டி தான் சொல்கிறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு வரக்கூடிய டயபெட்டிஸ், ஏன்னா இன்சுலின் சுரக்கக்கூடிய பேன்க்ரியாஸை போய் இந்த பிளட்டு போயிட்டு நமது அந்த இம்யூனிட்டியே அதை போய் அழிக்கிறது தான். அதில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸை அழிச்சு விடுறது தான் அவங்களுக்கு இன்சுலின் சுரப்பு சுத்தமாக இல்லாமல் போயிடுது. 13 வயசில் 14 வயசில் பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் வந்து 350 போய் நிற்கும். அவங்களுக்கு டைப் 1 டயபெட்டிஸ். இந்த டைப் 1 டயபெட்டிஸுமே ஆட்டோ இம்யூனிட்டி தான். அதனால தான் மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துணி ஊறுபாடு இல்லை உயிருக்குன்றதுக்கு இத்தனை விஷயங்கள் வந்து அதில் வந்து அடங்கியிருக்கு. அடுத்து வந்து இழிவிருந்து உண்பான்கண் இன்னும் போல் சாரி நிற்கும்
நிற்கும் நிற்கும் கவியே.
களிப்பேரியன் கல். அதாவது அதிகமாக சாப்பிட்றவங்கள திருவள்ளுவர் வந்து அதாவது அவர் வந்து ஒரு திட்டிருக்கே செய்கிறாரு. அதாவது களிப்பேரியன்னு சொல்றாரு. அதாவது ஒரு உணவை பார்த்தோம்னா ஆர்வத்தோடு போயிட்டு அதை வந்து அதிகமாக சாப்பிட்றவங்கள அதை வந்து திட்டியே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குறள் இது. அடுத்து வந்து தீய நலவின்றி சரியான் பெரிதுண்ணின் நோயற்றில் படும். இது எல்லாமே உணவை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஓகேவா? அப்போ உணவுகளை பற்றி இவ்வளவு திருக்குறளில் சொல்லப்பட்டது. அதே மாதிரி தான் சித்த மருத்துவமும் உணவு பற்றி சொல்லியிருக்கு. இன்னைக்கு நம்ம நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த மாதிரியான நடைமுறைகளை திருக்குறள் கூறும் மருத்துவத்தையே நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே கிட்டத்தட்ட நிறைய நோய்கள்லேருந்து தப்பிக்கலாம். எனக்கு இது தவிர இது மருந்துன்னு அதிகாரத்தை தவிர சில குறள் ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடத்தது காட்டும் முகம். இதை நான் என்ன பார்ப்பேன்னா, ஒரு பேஷண்ட்டுடைய முகத்தை பார்த்தோன்னே ஒரு மருத்துவர் வந்து நிறைய நோய்களை கணிக்கலாம், நிறைய நோய்களை கணிக்கலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற ஒரு பழமொழி நம்ம தமிழில் இருக்குது. இதை நான் வந்து ஜென்ரலாகவே நான் இதை வந்து அப்ளை பண்ணுவேன். ஒருத்தவங்களுடைய ஃபேஸ் கட் பார்த்தோன்னே அவங்கள இது வந்து நான் இந்த மருத்துவத்துறையில் இருக்க எல்லாராலையும் முடியும், இது ஒரு பெரிய இது கிடையாது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடியது தான் முகம் காட்டுது. ஒரு முகத்தை பார்த்தோன்னே அவங்கள என்னென்ன நோயாளின்னு கணிக்க முடியும்னா, அவங்க வந்து ஒரு கிட்னி ஃபெயிலியர்னு ஈஸியாக கணிக்க முடியும், ஒரு தைராய்டு பேஷண்ட்டுன்றதை ஈஸியாக கணிக்க முடியும், அவங்களுக்கு வந்து குஷிங் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனல் எஃபெக்ட் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இதே மாதிரி நிறைய பருக்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு பிசிஓடி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். கழுத்தில் பார்க்கும்போது ஒரு மாதிரி கருப்பாக இருந்ததுனாலும் அது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸில் இருக்காங்க, எப்போ வேணாலும் அவங்களுக்கு சுகர் வரலான்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரு கண்ணு, பெரிய கண்ணு, அதாவது அந்த காலத்தில் நமது தமிழ் இலக்கியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, நல்லா கயல் விழி அப்படின்னு வச்சுங்களேன். ஐயா சொன்னதை ஞாபகம் வருது எனக்கு. அந்த கெண்டை போல கண்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதே, அதே கண்ணு வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கண்ணாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹைப்பர் தைராய்டிசமாக இருக்கும். முகம் அதைச்சு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹைப்போ தைராய்டிசம் இருக்கும். இது மாதிரியான நிறைய நோய்களை நம்ம வந்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுதான் அந்த குறள் எனக்கு அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். உள்ளுக்குள்ள நீ என்ன நினைக்கிறியோ அது அது அதை காட்டும் முகம் அப்படின்ற அவர் சொல்லியிருந்தாலும் நம்ம இதை இன்னொரு பார்வையில் இந்த மாதிரியான பார்வையும் இருக்கும். அதே மாதிரி நான் என்னுடைய ஒய்ஃபோட கிளினிக்கில் ஒரு வார்த்தை, ஒரு குறளையே நான் டைப் பண்ணி போட்டு விட்டுருக்கேன். இனியவை குறள் பற்றி, இனியவை குறள் நீங்கள் பேசும்போது சொன்னீங்க. அது என்னன்னா, டக்குன்னு குறள் ஞாபகம் வர மாட்டேங்குது. என்ன குறள் இது? இன்னா
இன்னா செய்தாரை
இல்லை சார், அது இல்லை சார், சாரி டக்குன்னு வர மாட்டேங்குது இந்த குறள்.
கனியிருப்ப காய்கள்
கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதாவது நல்ல சொல்கள்லாம் இருக்கும்போது அவங்களுடைய இதில் ஏன் நான் போட்டிருக்கேன்னா, அவங்க வந்து பிரசவம் பார்க்குற டாக்டர்மா டக்குன்னு ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. அந்த ஸ்கேனில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் இருக்கலாம் மேபி. அதை பட்டுன்னு நம்ம சொல்லிட்டோம்னாலே அது வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து 2 உயிர்களுக்கு சமமானது. அது வந்து டக்குன்னு அவங்களுடைய மனசில் ஒரு விஷயங்கள் வந்துடக்கூடாதுன்றக்காக அந்த குறளை நான் அந்த இடத்துல போட்டுட்டு, என்ன இனிய உளவாக இன்னாத குறள் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்ற குறளை நான் வந்து வச்சிருக்கேன்னா, சொல்கிறத அதை வந்து பக்குவமாக உனக்கு இந்த ஸ்கேனில் இப்படி இருக்குப்பா, நம்ம அடுத்த ஸ்கேன் பார்த்துக்கலாம், இந்த மாதிரியான வார்த்தைகளை அவங்களுக்கு சொல்லணும்.
இனிய உளவாக.
ஏன்னா அவங்களுக்கு அன்பும் ஆதரவும் தேவையான ஒரு சமூகம் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்கள். அவங்களுக்கு சொல்லும்போது இந்த குறளை நான் வந்து அவங்களுடைய கிளினிக்கிலே ஒட்டி விட்டுருக்கேன். ஏன்னா டக்குன்னு ஏதாவது சொல்லிட்டா பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பிள்ளைங்க எங்கள் ஹாஸ்பிட்டல்லையும் சரி எங்கேயும் பார்த்துருக்கேன், கர்ப்பிணி உள்ளே போய் டாக்டரமாக பார்த்து வரும்போதெல்லாம் கண்ணீரோட வரக்கூடிய நிறைய குழந்தைகள் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவன் ஸ்கேனில் உனக்கு வந்து ஹார்ட் பீட் நல்லா வரல. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பொண்ணு கர்ப்பிணியாக இருக்கான்னா பார்த்தோன்னே 2 கோடு வந்துடும், பார்த்தோன்னே சந்தோஷமாக போவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க, ஹார்ட் பீட் இன்னும் வரல அப்படின்றதவே நம்ம ஹார்ட் பீட் வரல அப்படின்னு சொன்னோம்னாலே அது வந்து தவறு. அதுலேயே வந்து இன்னைக்கு ஹார்ட் பீட் வரலப்பா, இந்த நாளில் வராது, ஒரு அடுத்த ஸ்கேன் 15 நாள் கழிச்சு எடுப்போம் அப்படின்னு சொல்கிறது தான். இதெல்லாம் அதில் வந்து மீன் பண்ணி தான் இந்த திருக்குறளை வந்து நான் வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். அவங்க ஏன்னா அந்த துறையில் இருக்கிறதுனால ஒரு சின்ன வார்த்தை கூட அந்த கர்ப்பிணி பெண்களோட மனதை வந்து காயப்படுத்திடக்கூடாதுன்ற நோக்கத்தில் நான் வந்து அந்த இதை வச்சுருக்கேன். இது மாதிரியான இன்னொரு விஷயம் அதில் சொல்லணும்னா, இந்த 10 குறள் மட்டும்தான் திருக்குறளில் மருந்து பற்றி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா, இன்னும் அதில் ஆராய்ச்சி பண்ணோம்னா மனசு அதை பற்றி திருக்குறளில் நிறைய இது இருக்குது. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரணும், ஏன்னா அது தெரியல. அதெல்லாம் நான் அடுத்த ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா அதையும் நம்ம எடுப்போம். ஏன் அப்படின்னா மனசு தான் எல்லாத்துக்குமே அடிப்படையான விஷயம். ஒரு மனதை படிப்பதை பற்றி திருக்குறளில் வந்து அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு. அந்த குறள் படித்தேன் நான் வந்து அதை எழுதி வைக்கல. மனத்துக்கண் மாசிலனாதல் அது ஜென்ரலானது. ஒரு மனிதனுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த நோயை நீக்கினோம்னாலே அவனை வந்து அவனுக்கு உடலில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் போயிடும். இதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து நிறைய மருத்துவர்கள் ஒரு நல்லா வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிசிஷியனாக இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க அவங்களுடைய மனசை படிக்கிறதுனால தான். ஒரு நோயாளியை ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு நோயே இல்லாத ஒரு நிலையில ஒரு நோய் தனக்கு ஒரு நோய் இருப்பதாகவே நினைத்து வருவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இப்போ நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிவிட்டோம்னாலே நம்மளை அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஒரு சிறந்த மருத்துவராக அவங்களுடைய மனதில் நம்ம வந்து இடம்பெறுவோம். அந்த மாதிரியான நிறைய குறள்களில் இதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ நம்ம மருந்துன்றதை மட்டும் இல்லாமல் இனி அடுத்து ஐயா எனக்கு ஒரு வழியை திறந்து விட்டுருக்காரு. நம்ம வந்து இலக்கியத்தில் இது வரைக்கும் பேசினதில்லை, இலக்கிய கூட்டங்கள்லையும் பேசினதில்லை. நம்ம ஒரு லைனில் அது பாட்டு போயிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சித்த மருத்துவத்தை பற்றி விழிப்புணர்வு உண்டாக்கணுன்ற ஒரே ஒரு ஆர்வத்தோடு நம்ம போகிறோம். இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் போது நம்ம இலக்கியங்களையும் பற்றி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ் மருத்துவத்துக்கும் இலக்கியத்துக்கும் தொடர்பு இருக்குது. அந்த வகையில் ஐயா எனக்கு ஒரு புதிய வழியை திறந்து விட்டுருக்காரு. கண்டிப்பாக இன்னொரு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம இன்னும் நிறையா குறள்களில் இருக்கக்கூடிய உள் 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 விஷயங்களை நான் இதை படிக்கும்போது ஒன்று நினச்சேன். நேரடியாக ஒரு குறளை வந்து அப்படியே நம்ம அப்படி நினைக்கிறத விட அந்தந்த துறை வல்லுநர்கள், உதாரணத்துக்கு பொருளாதாரத்தை பற்றிலாம் சொல்லியிருக்காருன்னா பொருளாதாரத்தை பற்றிலாம் அமர்த்தியா சென்னே திரும்ப சொல்லணும், திருக்குறளை வந்து ஆராயணும். ஏன்னா அவருக்கு தான் அந்த வியூவில் தெரியும். ஒரு இப்போ எத்தனையோ வந்து தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க. அவங்களுடைய ஒரு துறை சார்ந்து அது ரொம்ப டீப்பாக இருக்கலாம். ஆனால் இன்னும் அதில் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயங்கள் ஒரு கடல் போல இருக்கின்றது தான் உண்மை. இதை நான் வந்து இந்த திருக்குறள் பேச்சுக்கு பேசுறதுக்காக நான் சொல்லலை. உண்மையாகவே ஒவ்வொரு குறள்லையும் ஒவ்வொரு துறை சார்ந்த அந்த நிபுணர்களோடு நம்ம வந்து பண்ணோம்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் பல அடி ஆழத்துக்கு போகும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. அதுதான் வந்து சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை. நம்ம கொடுக்குற உணவு தான் மருந்து, நம்ம சாப்பிட்றது உணவு தான் மருந்து, அந்த நம்ம கொடுக்குற மருந்துமே உணவு தான். ஏன்னா எல்லாமே அந்த மாதிரி இருக்கணுன்றத ஒரு கான்செப்டை தான் வந்து திருக்குறளை சொல்லியிருக்காங்க. இதே தான் வந்து எங்களது சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை கொள்கையுமே அதுதான் முக்கியமானது. அடுத்து வந்து திருக்குறள் பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு திருவள்ளுவர் வந்து ஒரு சித்தர் அப்படின்னு நான் சொன்னேன். இது வந்து எங்களது புக்கில் ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி வரும், அதை மட்டும் சொல்லி அதோட நிறைவு செய்கிறேன். இந்த வாசுகி அம்மையார் வந்து திருவள்ளுவருடைய மனைவி. அவங்க வந்து அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்க வர்றாருன்னு வச்சுங்க. ஒரு முனிவர், அவர் ஒரு சித்தர் தான். அப்போ அவர் வந்து அவங்க வீட்டு முன்னாடி நின்று யாசகம் கேட்குறாரு. இது கதை, இது ஒரு இலக்கியம், எங்கள் புக்கில் இருக்கக்கூடிய கதை தான். அப்போ அம்மா வந்து வந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வந்து காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அவர் வந்து அப்படி அந்த அம்மா வந்து முறைச்சி பார்க்குறாரு. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, கொக்கென்று நினைத்தாயே கொங்கணவா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுது. அதாவது ஏன் அப்படின்னா, இதே கொங்கணவர் சித்தர், கொங்கண சித்தர், அவர் வந்து ஒரு கோப பார்வை பார்த்ததுனால ஒரு கொக்கு வந்து அப்படியே தீ பிளம்பு பட்டு அப்படியே உருகி விழுந்துருச்சு. அந்த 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 பார்வை அவர் வந்து இந்த மாதிரி பார்க்குறாரு, வாசுகி அம்மாவை பார்க்குறாரு. அப்போ அந்த மாதிரி கேட்குது, கொக்கென்று நினைத்தாயே கொங்கணவா அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து கொஞ்சம் நம்மளை யாருன்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானம் பெற்ற பெண்ணா இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயங்களை அவர் வந்து இவங்க இந்த மாதிரி இவங்க வந்து யாருன்னு பேசுனதாக கேட்டதாக ஒரு சின்ன கதை எங்கள் புக்கில் இருக்கும். அதை சொல்லி திருக்குறள் ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இது வந்து தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை பற்றி நம்ம இன்னும் நிறைய ஆழ ஆழமாக போகலாம். அதுக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து கிடைக்கும் போதும் நம்ம எல்லாருமே உண்மையிலேயே வந்து இலக்கியங்கள் இந்த காலத்தில் இலக்கிய பேச்சுகள் எல்லாம் கேட்கக்கூடிய வந்து அந்த சமூகம் கொஞ்சம் நிறைய வந்து மாறிக்கிட்டே போகுது. ஏன்னா இன்றைக்கி சமூக வலைதளங்கள் இதன் மூலமாக வந்து நிறையா விஷயங்களை, தேவையற்ற விஷயங்கள் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தமிழையும் இந்த தமிழ் சார்ந்த இலக்கியங்களையும் வந்து கண்டிப்பாக கற்றுக்கிறணும், அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றது வந்து இந்த இடத்துல நான் வந்து ரொம்ப கண்டிப்பாக வேணும். அது இந்த இளைய தலைமுறைக்கு, அடுத்து வரக்கூடிய சமுதாயத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணுறேன். ரொம்ப நல்லா பேசினாங்க.
எல்லாருடைய பேச்சு முன்னாடி நம்ம பேச்செல்லாம் எடுபடுமான்னு எனக்கு ஒரு சந்தேகமே வந்தது. இருந்தாலும் ஒரு மருத்துவராக இந்த துறை சார்ந்த சில கருத்துக்களை உங்களோடு பகிரணும்னு சொல்லி நான் வந்து அதை விரும்பினதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு இந்த மேடைக்கு எல்லாம் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த 26 நிகழ்ச்சியில தொலைபேசி மூலம் அழைப்பு முடிக்காத ஒரே நிகழ்ச்சி இதுதான். நான் மதுரை சென்று விட்டேன், தவமணி திடீரென்று கோயம்புத்தூர் சென்று விட்டேன், சொத்து விஷயம். அதுக்கு உட்கார்ந்த உடனே ஒரு 7 பேர் தான் தொலைபேசியில் சொல்ல முடிந்தது. அப்படி இருந்தும் அந்த புலனம் வாட்ஸ்அப் மூலமாக, முகநூல் பேஸ்புக் மூலமாக ஏறத்தாழ பெரும்பகுதி வந்ததற்கு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு கேள்வி அரங்கு ஒன்று வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றது பேச்சாளர்கள், அவர் மருத்துவர், அவர் பேசியதிலே யார் மடிப்பது என்பது வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு இயலாத. ரெண்டாவது, பசித்த பின் சாப்பிடுங்கிறது அத்தியாவசியம். ஆனால் அலுவலக பணியாளர்களுக்கு இதுதான் இடைவேளை, உணவு வேலை என்று வைத்திருப்பார்கள் ஆசிரியர்களோ அலுவலர்களோ. இதை சொன்ன பிறகு அப்படியே உங்க கேள்வி இங்க வந்து கேள்வி கேட்கலாம். இது ஒரு புதுசா இது, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஐயா சொன்னதை மட்டுமே இருக்கக்கூடாது. வள்ளுவர் யார் யாருமே கேட்கணும்னு சொல்லிட்டா முடிச்சோடனே ஒன்று.
இந்த பழைய சோற்று தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல்லாக வந்து ஈஸ்ட் தான் இருக்கும். அந்த ஈஸ்டில் வந்து நல்ல பாக்டீரியா, நம்ம குடலில் வந்து ஒரு பாக்டீரியா இருக்குது, எஸ்எஸ்சியா கோலைன்னு சொல்லிட்டு, அந்த கோலை தான் வந்து நமக்கு அந்த கிருமி தான் வந்து நமக்கு வந்து குடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கிருமி. அந்த கிருமிக்கு ஊட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த ஈஸ்ட் மூலமாக நமக்கு வந்து ஏற்படுது. அதை தான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்லேயே இந்த நீசத்தண்ணி பற்றிய ஒரு ஆய்வு பண்ணி இது வந்து குடல், அதே மாதிரி வந்து அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடியது, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் பார்த்தீங்கன்னா இதுவும் இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை மலம் கழிக்கணும். சித்த மருத்துவத்தில் வந்து மும்மலம் அருநீர்னு சொல்லியிருக்காங்க. 3 முறை மலம் கழிக்கணும், 6 முறை சிறுநீர் கழிக்கணுன்றது தான் மும்மலம் அருநீர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 முறை மலம் கழிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அல்லது வந்து அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இருக்குது. இந்த நோய்களுக்கு சிறந்த ஒரு நிவாரணியாக இந்த நீசத்தண்ணி இருக்குன்னு சொல்லி ஸ்டடியே பண்ணியிருக்காங்க. Stanley medical college, Siddha medical காலேஜிலோட பண்ணல, ஆங்கில மருத்துவக் கல்லூரியில் பண்ணப்பட்ட ஒரு ஆய்வு. அந்த ஆய்வினுடைய முடிவுலாம் வந்து இதில் இருக்குது. அதனால் இது வந்து குடித்தா சளி பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இதனால் சளி பிடிக்காது. தண்ணீர் எந்த தண்ணீர் வந்து சளி பிடிக்கும் அப்படின்னா அதில் வந்து வேறு ஏதாவது பாக்டீரியா வைரஸ் இருக்கிற இதுதான் வந்து சளி பிடிக்கும். இது வந்து ஈஸ்டில் வந்து நொதிச்சல் முறையில் நடைபெறும், ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுனால கண்டிப்பாக அதில் வந்து கெடுதல் செய்யக்கூடிய கிருமிகள் கண்டிப்பாக இருக்காது. இன்னொன்று, நமக்கு அதில் ஊற்றுற தண்ணியுமே சுத்தமான தண்ணியாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோம்னா கண்டிப்பாக இதனால் சளி பிடிக்காது.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பழைய சோறு சாப்பிடும்போது நிறைய பேர் வெங்காயம் இதெல்லாம் வச்சு தான் சாப்பிடுவாங்க. அதுவுமே ஒரு ஆன்டி பாக்டீரியா, ஆன்டி வைரல் உள்ளது தான். அதனால கண்டிப்பாக சளி பிடிக்கிறதுக்கும் இந்த நீச தண்ணி சாப்பிட்றதுக்கும் சம்மந்தம் இல்லை. போகும்னா ஸ்டார்ச் மட்டும் தான் வெளியே போகும், எல்லா கார்போஹைட்ரேட்டும் வெளியே போகிறதில்ல. ஸ்டார்ச்ன்றது என்னன்னா கார்போஹைட்ரேட்டுடைய 3 மடங்கு உள்ள இனிப்பு. அப்போ வடித்த நீங்கள் வந்து குக்கரில் வடித்து அல்லது வந்து குக்கரில் ஏதோ அல்லது வந்து வடித்த இதாக இருந்தாலும் அதனால பெரிய ஒரு பாதிப்பு ஒன்றும் இல்லை. அது வந்து சுகர் கண்டென்ட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால வந்து கண்டிப்பாக வந்து சுகர் பேஷண்ட்டும் இந்த நீச தண்ணி குடிக்கலாம்.
ரவீந்திரன் என்பவர்.
போகி மும்முறை உண்பவன் ரோகி. அதாவது யோகி அப்படின்றது ஒரு முறை உண்பவர் தான். நாமெல்லாம் வந்து அப்போ யோகியா போகியா ரோகியா அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். யோகின்றது வந்து ஒரு யோகா அந்த ஒரு ஞானின்னு வச்சுக்கோங்க. போகின்றது என்னன்னா இந்த உலகத்தை உலகத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கவங்க, அவங்க தான் போகின்ற பேர். போகம் போகம் செய் அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிப்படையில் தான் போகி. ரோகின்றது வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், நோயாளி தான். அப்போ அவங்க டைம் கொடுக்குறாங்கன்றக்காக நம்ம சாப்பிட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அது ஒரு மீன் டைம், இடையில ஒரு டைம் கொடுக்குறாங்க. அது வந்து அவங்க லஞ்ச் டைம் சொல்லலாம். நாம லஞ்ச் டைமா அப்படின்னா அப்படிலாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று மதியம் கூட நான் சாப்பிடல. நிறைய மதியங்கள் நான் சாப்பிட்றதில்ல, நிறைய மதியங்கள் சாப்பிட்றதில்ல. இதுதான் நீண்ட காலமாக நடக்கிற விஷயம். கேட்கப்பட்டு இருப்பேன், கேட்கப்பட்டு நேராக கிளினிக் தான் வருவேன். ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கான நேரமும் இல்லை, அந்த உணர்வும் இல்லை, அதுவே பழகிருச்சு. இதை தான் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி வந்து அடிக்கடி அடிக்கடி எடுக்கக்கூடிய அடிக்கடி உணவுகளையும் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. நம்ம எப்பயுமே திருவள்ளுவர் சொன்னது போல், அந்த நம்ம சுவாமி விவேகானந்தர் சொன்னது போல், பசியை உணரக்கூடிய ஒரு நிலையிலேயே இருந்தோம்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் நிறைய பேசலாம். கீட்டோசிஸ்னு ஒரு நிலை இருக்குது. கீட்டோசிஸ் அப்படின்றது என்னென்னா டயட் கீட்டோசிஸ். நம்ம உடம்புல நம்ம பசியில் இருக்கும்போது நம்ம சேவிங்ஸில் நமக்கு இருக்குல்ல, ஏற்கனவே சாப்பிட்டு சேமித்து வச்சுருக்கோம்ல, அந்த ஃபேட்லாம் எரியக்கூடிய ஒரு நிலைக்கு பேர் தான் கீட்டோசிஸ்ன்னு பேர். அது பசியில் மட்டும்தான் உருவாகும். நம்ம அந்த கீட்டோசிஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே இதையும் அப்பயே பேசியிருக்கலாம், ஏன்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. கீட்டோசிஸ்ன்ற நிலை வந்து நம்ம உடம்புல முக்கியமாக கல்லீரலில் ஃபேட்டி லிவர் பற்றி சொன்னோம்ல, ஃபேட்டி லிவரில் குறையணும் அப்படின்னா நீங்கள் பசியோடு தான் இருக்கணும். ஏன்னா பசியில் இருக்கும்போது தான் அந்த ஏற்கனவே கார்போஹைட்ரேட் ஃபேட்டாக மாதிரி சேமித்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த சேமித்து வச்ச ஃபேட்டை வந்து திரும்பவும் எனர்ஜியாக மாறணும்னா கீட்டோசிஸில் இருக்கணும்.
அதில் தான் பசித்திருன்ற ஒரு நிலையில தான் கீட்டோசிஸ் நடக்கும். நீங்கள் பசித்த உடனேயே திரும்ப ஒரு உணவை உள்ள தள்ளணும்னா அந்த ப்ராசஸ் ஸ்டாப் ஆயிரும். இன்னொரு முக்கியமான ஒரு இதை விட ஒரு பெரிய ஒரு அறிவியல் ஒன்று இருக்குது, ஆட்டோஃபேகி அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆட்டோஃபேகி அப்படின்னா நமது என்னைக்கு நம்ம பசியில் பட்டினியில் இருக்கோமோ, இப்போலாம் வந்து எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து நோன்பு வருது, நிறைய பேர் விரதங்கள் இருக்கிறாங்க. இந்த விரத முறைகளில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஆட்டோஃபேகி நடக்கும். ஆட்டோஃபேகினா என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நல்ல செல்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கேன்சர் செல்களை முழுங்கும். ஃபேகினா முழுங்குறது, ஆட்டோனா உள்ளுக்குள்ளேயே நடக்கிற முழுங்கல். நல்ல செல் வந்து அந்த ஆட்டோஃபேகியில தான் அந்த சேதமடைந்த செல்கள், சேதமடைந்த செல் தான் கேன்சரோட செல். அது வந்து அதி வளர்ச்சி உள்ளது. ஒன்று ஒன்று 100 ஆகும், 100 அப்படியே 1000 ஆயிரும். அந்த செல்களை உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடையணும்னா நாம் எல்லாம் விரதத்தில் இருக்கணும் அல்லது பட்டினியில் இருக்கணும். அவன் சாப்பிட சொல்றேன் 1:30 மணிக்கு டு 2 மணி லஞ்ச் டைம்ன்றதுனால நம்ம சாப்பிட வேண்டிய அவசியமா இல்லை. இந்த ஆட்டோஃபேகியில் இருக்கவங்க எத்தனையோ கேன்சர் பேஷண்ட்ஸ் கேன்சர்லேருந்து வெளியே வந்த கதைகள்லாம் நிறைய இருக்குது. ஒரு டாக்டரே இதை பற்றி நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்காரு. அப்போ ஆட்டோஃபேகின்ற ஒரு நிலையை நம்ம அடையணும்னா பசித்திரு அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இருக்கணும்.
சேர்ந்து.
ஒன்று இல்லை, இன்னொன்று அது சேர்த்து சொல்லிடுறேன் நான்.
டீயில் வந்து
இப்போ பசித்திருன்னு சொல்கிறீங்க, நல்ல பசியோடு இருக்கிறது தான் ஆரோக்கியத்துக்கும் நல்லதுன்னு. அது எல்லா வயதினரும் அது மாதிரி இருக்க முடியுமா? நம்ம ஒரு தவறான முன்னுதாரணமாக இவர் மத்தியானம் சாப்பிடாம கிளினிக்கில் அட்டன் பண்ணிட்டு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து நம்மளும் அப்படியே இருப்போம்னு சொன்னோம்னா ஒரு மயக்க நிலையை அடைந்து விடுவார் இல்லையா? ஸோ அப்படி எல்லாருமே அதை கடைபிடிக்க முடியுமா?
பசித்திருன்ற ஒரு நிலை வந்து யார் வேணால் அதுலேருந்து விதிவிலக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், குறிப்பாக வந்து சர்க்கரை நோயாளிகள், மாத்திரை போடக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் மாத்திரையை எடுக்கும்போது அவங்களுக்கு இயல்பாகவே பிளட்டோட சுகரோடைய அளவு குறையும். அல்லது வந்து இன்சுலினில் இருக்கவங்க அதனுடைய நம்மளுடைய அந்த ரத்த சர்க்கரையோட அளவு குறையலாம். அவங்களுக்கு வேணால் இந்த விஷயங்களை வந்து ஒரு அளவான உணவுகளை எடுக்கணும். அதுலேயும் நம்ம என்ன உணவு எடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்தது. உதாரணத்துக்கு எடுத்தால் நிறைய புரோட்டீன், புரதச்சத்துள்ள உணவுகளை தான் நம்ம எடுக்க சொல்கிறோம். கொஞ்சம் வந்து கொழுப்பு சத்துள்ள உணவையும் நம்ம எடுக்க சொல்கிறோம். ஆனால் கார்போஹைட்ரேட் சொல்லக்கூடிய சர்க்கரை சத்துள்ள உணவுகளை குறைச்சி எடுக்க சொல்கிறோம். ஏன்னா இது மாதிரியான நிலையில் அவங்க இந்த மாதிரியான புரோட்டீன் மாதிரியான டயட் எடுத்துக்கிட்டாங்கன்னா வயதானவர்களும் ஈவன் சர்க்கரை நோயாளிகளுமே பசித்திருன்ற ஒரு நிலையில இருக்கலாம். அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஒரு குடும்பத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடுது. இப்போ நான் ஒரு உணவு சாப்பிடுவேன், என் ஒய்ஃபு கம்மியாக சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து எந்த ஒபிசிட்டி இல்லாமல் இருக்கிறேன்னா அவங்களுக்கு கூட வந்துடுது. இது வந்து ஹியூமன் பாடி வந்து சேஞ்சிங் பாடி இல்லையா? ஸோ அவங்க அதை எப்படி கடைபிடிக்கணும், நம்ம எப்படி?
அதாவது ஒவ்வொரு உடம்புமே வந்து ஒவ்வொரு விதமான உடம்பு. அதை சொன்னாங்க, சில உடம்பு வந்து வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு நம்ம பிரிக்கிறோம். பார்த்தீங்கன்னா பிஎம்ஐன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பிஎம்ஆர்னு ஒன்று இருக்குது, பேசல் மெட்டபாலிக் ரேட்.
ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க. 2 பேருமே 4 இட்லி தான் சாப்பிடுவாங்க காலையில். 2 பேருமே ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஒரு பையன் ஒல்லியாக இருப்பான், ஒரு பையன் குண்டாக இருப்பான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்னா அந்த 4 இட்லியோட அவனை செரிக்கக்கூடிய அந்த அவனுடைய உணவு, அவனுடைய அந்த உடம்பு அவ்வளோவையும் செரிமானம் பண்ணிடுது. மெட்டபாலிக் ரேட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசப்படுது. ஒபீஸாக இருக்கு, இப்போ என்கிட்ட வர நிறைய குண்டா இருக்கும் சார், சார் நான் ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றேன், ஆனால் வெயிட்டே குறைய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதே இது 4 இட்லி சாப்பிட்ற ஒரு பெண்மணி வந்து ஒல்லியாக இருப்பாங்க. காரணம் வந்து பேசல் மெட்டபாலிக் ரேட். இது வந்து அவங்களுடைய ஜீனில் சம்மந்தப்பட்டது. அந்த பேசல் மெட்டபாலிக் ரேட் படி ஒரு கணவர் ஒல்லியாவோ மனைவி அதே சாப்பாடை சாப்பிட்டுட்டு குண்டாவோ இருப்பாங்க. அவங்க அவங்க அதுக்கு தகுந்த மாதிரியான உணவியல் முறைகளை அமைச்சுக்கிறணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபட்டது தான், மருந்தே மாறுபட்டது தான். ஒவ்வொரு மருந்துமே வந்து அந்த மனிதனுடைய தேக இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ இதுவுமே அதே மாதிரி தான். ஒரே உணவு ஒருத்தரை குண்டாகும், அதே கலோரி உணவு ஒருத்தரை ஒல்லியாகவே வச்சுருக்கோம். பேசல் மெட்டபாலிக் ரேட்னு ஒரு விஷயம் தான் இதில் இருக்கும்.
நன்றி.